அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
செத்த பணத்தை 4 பேர் ஏன் தூக்கின்னு போகணும்? யாரும் இல்லை, 8 பேர் தூக்கின்னு போகணும்.
ஒரு ஆளை தூக்க முடியாது. ஏன்னா உயிராக இருக்கிற வரைக்கும் உடம்புல பலம் வெயிட்டு கம்மி. மனிதன் உடம்பு இருக்குதே, அதில் உயிர் இருக்கிற வரைக்கும் அது வெயிட்டு கிடையாது. உயிர் போய் உடலை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒரு ஆளால் தூக்க முடியாது. அதனால் 4 பேர் தூக்குறான். அதை தூக்கி பாருங்க, ஒரு பணத்தை ஒரு ஆள் தூக்கி போக முடியுதா பாரு, தூக்க முடியாது, பலுவாயிடும். எல்லா பொருளுமே உடல் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அது லேசாக இருக்கும். உயிர் போச்சுன்னா வெயிட் ஆகி போடும். அதனால் பணம் வந்து வெயிட் ஆகி போச்சுன்னா அதை 4 பேர் தூக்குறான். இப்போ 4 பேர் கூட தூக்குறது கிடையாது, வண்டி தானே வச்சு தள்ளி போடுறான். 4 பேர் எங்கே தூக்குறான்? இப்போ எல்லாம் வண்டியில் வச்சு தள்ளி போகிறான். அதை என்னத்துக்கு தூக்கின்னு போகிறதுன்ட்டு.
அடுத்த ஜென்மம் பண்ணி இருந்தால் அசைவம் சாப்பிடாம பிறப்பனா, இல்லை அசைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா, சைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா? இப்போ நான் அசைவம் சாப்பிட்றதே கிடையாது, சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றது கிடையாது.
சரி,
அடுத்த ஜென்மம் பண்ணி இருந்தால் சைவமாக பிறப்பனா, இல்லை அசைவம் சாப்பிட்ற மாதிரி பிறப்பனா?
அடுத்த ஜென்மத்துக்கு நீ எங்கே பிறக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி வாழ போகிற. பிறப்புக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வாழ்க்கை. நீ ஒரு பிராமண வீட்டில் அடுத்த பிறப்பில் பிறந்து போட்டு நான் அசைவம் சாப்பிட போகிறேன்னா போடுவானே? அதே ஒரு காலனியில் பிறந்துட்டுட்டே நான் சைவம் தான்டா சாப்பிடுவேன்னா உன்னை தேத்தி போடுவான். அதனால் நீ எங்கே பிறக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி உன் வாழ்க்கை. அதனால் பிறப்பு சுத்த பிறப்பாக இருக்கட்டும். நான் அசைவம் சாப்பிட்றேன்னா சைவம் சாப்பிட்றேன்னான்றது பிரச்சனை இல்லை. இறைவா நான் உன்னை அடைவேனா அதுக்கு என்ன செய்யணும்னு அதை யோசிங்க. இப்போ எதை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? திண்ணன் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
யார் அவர்? அவர் தான் கண்ணப்பன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
திண்ணன் தான் கண்ணப்பன்.
கண்ணை கொடுத்தாரு.
அவர் சிவபெருமானுக்கே வந்து அசைவம் தான் போட்டு பூஜை பண்ணார். காரணம் என்ன? அசைவமா சைவமான்றது அவருக்கு தெரியாது. ஆனால் நமக்கு அசைவம் சைவம் தெரியும். ஏன்னா நமக்கு மனம் இருக்குது, அவருக்கு மனம் இல்லை. அதனால் அசைவம் சைவம் தெரியாத டெய்லி பன்னிக்கறியை பண்ணி காட்டு பண்ணி அடிச்சு எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணிக்கின்னு இருந்தார். ஆனால் அவருக்கு மோட்சம் கிடைச்சது முன்னாடி. காரணம் மனமில்லாத நிலையை உண்டாக்கிங்க. நீ அசைவம் சாப்பிட்றியா சைவம் சாப்பிட்றியான்றது முக்கியம் கிடையாது. மனசில் வேற்றுமை இல்லாத உண்டாக்கிக்குங்க. மனசை சூர் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஞானத்துக்கு அதுதான். நீ எதை சாப்பிட்றன்றது முக்கியம் கிடையாது.
சாமி, சித்தர்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? அப்படி ஒரு வேளை காட்சி தந்தால் அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நான் என்ன பண்ணால் சித்தர்கள் நான் பார்க்க முடியும்?
உங்க அம்மாவை கேட்டியா?
சித்தனாகணும்னு யாரும் ஆசைப்பட்டு போக முடியாது சாமி. அப்படி போனால் யாரும் சித்தனாகவே முடியாது. புரியுதா? இலக்கு ஒன்றை நிர்ணயித்து நான் அதுக்காக பயணம் பண்ணணும். பயணம் போகிற பாதையில் இறைவன் பார்த்து கொடுப்பான், சித்தனாகிறதா இல்லை சத்தனாகிறதான்னு அவன் முடிவு பண்ணுவான். இங்கே மனுஷ பிறவிக்குள்ளே இந்த கூட்டுக்குள்ளே நின்று நான் உறுதி பண்ணவே முடியாது. அதுக்கான தகுதியாக எனக்கு கிடையாது. அவன் முடிவு பண்ணுவான். உழைக்கிற உழைப்பு உண்மையாக இருந்தால் இது அதுக்கான தகுதி இருக்குதுன்னு அவன் அவன் சித்தனாக்குவான். சித்தனாக்கக்கூடிய ரசவாதம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது, குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நானாக முயற்சி பண்ணி அதை அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி கற்பனைலாம் பண்ணாத, அப்புறம் சோத்துக்கே உழ வச்சிருவாங்க.
சாமி, கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க இந்த பாதைக்கு வந்தால் இந்த பாதை பலன் தருமா?
கண்டிப்பாக பலன் தரும் சாமி. ஏன்னா இங்கே வேலை கொடுக்க போகிறதில்ல. நாம் செய்யக்கூடிய பாடல்கள் கண்ணும் தேவையில்லை, காதும் தேவையில்லை, காலும் தேவையில்லை, கையும் தேவையில்லை. என்னப்பா தேவைன்னா மனம் தான் வேணும். அதுக்கு தான் ஐயா ஒரே ஒரு சொன்னார், உன் மனம்தான்ப்பா உன்னோட குரு. அந்த மனம் இருந்தால் காணாத காட்சியையும் காணுவோம். ஏன்னா இந்த கண் கொண்டு நம்ம எந்த காட்சியும் காண போதே இல்லை. புரியுதா? அந்த காட்சியை காணுறதுக்கு இந்த கண்ணுக்கு தகுதியும் இல்லை. அப்போ அவங்க கூடனா தான் கண்ணு இருந்தான்னா, இல்லைன்னா இல்லாமல் போனான்னா. புரியுதா? அதை கேட்கக்கூடிய சக்தி இந்த காதுக்கும் கிடையாது. புரியுதா? அப்போ உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஊனமுற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணு இருந்தாலும் காது கேட்கலனாலும் அவங்களாலே உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு உடல் குறை ஒரு குறையே இல்லை சாமி. எல்லாருக்குமே இது சாத்தியம். ஒரே ஒரு தகுதி வேணும், மனம். மனசை பரிபூர்ணமாக அவங்ககிட்ட ஒப்படைக்கிற அந்த தகுதி, அந்த சாமர்த்தியம் இருந்தால் அவங்களாலையும் சித்தனாகலாம், முக்தனாகலாம் சாமி. புரியுதா? அவங்களாலையும் ஞானத்தை அடைய முடியும்.
சிறு வயதில் கணவனை இழந்தவர்கள் சாபமா இல்லை அவங்களுக்கு கணவனை இழக்கிறாங்க, ஒரு நல்லது இதுக்கு சேர்க்கறதில்ல.
சின்ன வயசில் ஆமாம், சாபம் தானே. யார் சாபம்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டில் மாமியார் எல்லாம் இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் இறந்து புள்ள இறந்து போயிட்டான்னா மருமகளை பார்த்து நீ வந்த நேரம் எப்படி இருக்குது பார்த்தியான்னு மருமகளை சொல்லுவாங்க. அப்போ மாமியார் சொல்லுவாங்க சாபம்னு. புரியுதா? ஆனால் இது உண்மையிலே இது சாபமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறைவன் மூச்சு காற்றை அளவெடுத்து வச்சிருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த அளவானது செலவழித்து போனால் ஒரு செகண்டு கூட நம்ம இந்த கூட்டில் இருக்க முடியாது. அப்போ கணவன் இறந்து போனதுக்கு பெண் ஒரு காரணமா அப்படின்னா அப்படி எந்த காரணமும் கிடையாது. ஆனால் சிலர் சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம் இருக்குதுங்க, இதை பண்ணியிருந்தா சரியாக இருக்கும் அப்படின்லாம் யாரையும் யாரையும் காப்பாற்றவே முடியாது.
புரியுதுங்களா? அப்படியே அது ஒரு சாபமும் கிடையாது. யார் யார் வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அதை கண்டிப்பாக அனுபவிச்சே முடிக்கணும். அதுக்கு சின்ன வயசா பெரிய வயசா அப்படின்லாம் கிடையாது. அவனுக்கு கல்யாணமே பண்ணலனாலும் அவன் செத்து தான் போவான். புரியுதா? அதனால் கல்யாணன்றது ஒரு சாபக்கேடு கிடையாது, அது ஒரு வரம் தான். புரியுதா? எங்கேயோ இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து, ரெண்டு பேரும் நீ வளர்ந்த விதம் வேறு, அவங்க வளர்ந்த விதம் வேறு. ஆனால் ரெண்டு பேரும் வளர்ந்த விதமும் வேறையாக இருந்தாலும் ஒரு நோக்கத்துக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாராங்களே, அது வரம் தானே. அப்போ இது இடையில கட் ஆகுதுன்னா அது யார் விதி விதிச்ச விதி. அவனுக்குன்னு இறைவன் முடிஞ்ச ஆயுசு முடிஞ்சு போனால் அவன் போயினே இருக்க வேண்டியதுதான். இதில் சாபத்துக்கு வேலையே இல்லை சாமி. புரியுதா? அந்த மாதிரி ஊரில் சொல்லின்னு இருப்பான், நம்மளாம் அதெல்லாம் சொல்ல வேணாம், அந்த சாபம் நமக்கு வந்துடும்.
சாமி, தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் வந்து முருகன். தமிழுக்கும் முருகனுக்கும் எனக்கு தொடர்பு.
தமிழ் கடவுள் முருகன். ஏன் தமிழ் கடவுள் முருகன் என்னப்பா அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த இந்தியா ஃபுல்லாகவே ஒரே ஒரு வழிபாடு தான் இருந்தது. எதுனா முருகனோட வழிபாடு மட்டும்தான். அது நாளடைவில் சுருங்கி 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 இன்றைக்கி தமிழ் இது வரைக்கும் வருது. ஏன்னா இந்தியான்னு ஒன்று இல்லாத போதே ஃபுல்லாகவே எல்லோரும் தமிழ் தான் பேசியிருந்தான். வேறு பாஷை இங்கே உருவாகவே இல்லை. இங்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பேசின ஒரே பாஷை தமிழ் மட்டும்தான், வேறு பாஷை இல்லை. இது நாளடைவில் குறைஞ்சது தான் இது. ஏன்னா இறைவனோட பிள்ளை, இறைவனோட பிள்ளைன்னு ஏன் இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் முருகன் பிறந்தானா? பிறந்தானா? இல்லை. யாருக்கு பிறந்தான் அப்படின்னா அவன் இறைவன் முருகன் மட்டும்தான் ஆண்மகன். ஏன்னா அவர் மட்டும்தான் ஆம்பளைக்கு பிறந்தவர், மற்ற எல்லாரும் ஒரு பெண்ணுக்கு பிறந்தாங்க. புரியுதா? அப்போது இறைவன்கிட்ட இந்த வந்த மொழி தான் தமிழ். அப்போ அவனுக்கு பிறந்ததுனால இவனையும் என்ன பண்ணுறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்றாங்க. அதனால தான் முருகனை 6 தலைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா 6 ஆதாரமாக இருக்கிறான். அவங்ககிட்ட இருக்கிற மயில் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, உள்ளே இருக்கிற இந்த மூச்சு மயிலாகவும் இருக்குது, உள்ளே இருக்கிற நாதம் சேவலாக இருக்குது. இப்படி எல்லாம் அடையாளப்படுத்துனது யார்? முதல் முதலாக ஞானத்தையே உலகத்துக்கு சொன்னது யாருன்னா தமிழ்லேருந்து தான் வெளியே போச்சு, சமஸ்கிருதத்திலேருந்து போகலை. சமஸ்கிருதம் அப்புறம் வந்த மொழி தான், தமிழ்லேருந்து தான் இந்த ஞானமே வெளியே போகுது. அப்போது இந்த முருகன் என்னவே யாருன்னா தமிழ் கடவுள். ஏன்னா முருகன்னா அழகன், அழகன்னா ஞானம், அழகன்னா இந்த உருவம் அழகுன்னு சொல்லலை, ஞானம் தான் உலகத்தில் அழகு. அந்த ஞானம் வடிவானவன் முருகன். அதனால தான் அவன் கையில் வேலை கொடுத்துட்டாங்க. ஏன் சூளம் கொடுத்துருக்க வேண்டியது தானே, வேலை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஞானத்தோட வடிவம் அப்படி தான் இருக்கணும், நீளமாகவும் இருக்கணும், ஆழமாகவும் இருக்கணும், அகலமாகவும் இருக்கணும்னு சொன்னது காரணம் என்னன்னா, இறைவன் என்னாலே தமிழ் வடிவம். அதனால தான் அகாரம் உகாரம்னுவாங்க. வேறு என்ன தம் பாஷையில் என்ன சொல்லிடுறாங்களா? எந்த பாஷையில் போனாலும் இந்த மூச்சை என்ன சொல்லுவாங்க, அகாரம் உகாரம் தான் சொல்லுவாங்க. தமிழில் தான் வந்தாகணும்.
எல்லா இடத்துலையும் அதான் சொல்லி ஆகணும், வேற மாற்றமே கிடையாது சாமி. புரியுதா? இந்த அகார உகாரத்தை சொன்ன ஒரு மொழியே தமிழ் தான். அப்போ ஞானத்தை அடையணும்னா எல்லாரும் எங்கே போனோம்னா முருகன்கிட்ட தான் போய் ஆகணும். அப்புறம் தான் முருகன் தான் சிவன்கிட்ட கொண்டு போய் விடுவான் நம்மளை. புரியுதா? அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் தான். தமிழர்கள்லாம் கும்பிட்றதுனால அவன் தமிழ் கடவுள் இல்லை, அவன் தான் தமிழ், அவன் தான் ஞானம். அதனால தான் ஞானம்னாலே தமிழ் தான். வேறு பாஷையில் போய் இங்கே இருக்கிற ஞானத்தை கற்றுக்கவே முடியாது. அதுதான்
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
எது போல அந்த மாதத்துக்கு?
அது உனக்கும் எனக்கும் சொல்ல பாரு, விவசாயிகளுக்கு சொல்லி வச்சாங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சொன்ன விஷயமே தவிர ரோட்டில் போகிறவங்க வரவங்க கம்பெனி வச்சுக்கிறவங்க வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு அது சொன்ன விஷயமே கிடையாது. புரியுதா? அவங்க அறுவடை காலம்லாம் முடிஞ்சு அதுக்கான ஆதாயத்தை அவங்களுக்கு உழைப்புக்கான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். அதனால தான் என்ன பண்ணாங்க, ஒரு வீட்டில் ஒரு நல்லது நடக்குன்னா கூட தை மாதம் வச்சுக்கப்பா, ஏன்னா அப்போ தான் அவன்கிட்ட பணமே வரும். வருஷம் ஃபுல்லாக அவன்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் அவனோட உழைப்பெல்லாம் சேமித்து ஒரு ஈட்டக்கூடிய ஒரு காலம் தான் தை மாதம். அதனால தான் பொண்ணுக்காக இருந்தாலும் பிள்ளைக்காக இருந்தாலும் கல்யாணம் எப்போனா தை பிறந்தோடனே பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொல்கிறேன்னா அன்றைக்கி தான் அவன் கையில் அந்த ஈரமே இருக்கும். காலம் ஃபுல்லாக அவனுக்கு வேர்வை மட்டும்தான் இருக்கும். அந்த வேர்வைக்கான பலனாக ஈரம் எப்போ வரும்னா பணமாக அந்த தை மாதம் வரும். அவனுக்கு தான் தை பிறந்தா வழி இருக்கும். நம்ம தான் மாதம் மாதம் வாங்குறோமே, வாரம் வாரம் டெய்லி வாங்குறோமே, நமக்கு எத்தனை தை வந்தாலும் வழியே கிடையாது. புரியுதா? நமக்கு அது சொல்லலை, விவசாயிகளுக்கு சொன்ன விஷயம்.
எழும்பாமல் வாசனை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனை அடித்தோன் சித்தன். இந்த பாடலுக்கு விளக்கம்.
புரியல.
எழும்பாமல் வாசனையை கொன்றோன் சித்தன்.
எலும்பாமல் வாசுகியா?
வாசனையை கொன்றோன் சித்தன், கொண்டோன் ஞானி, ஏகாமல் வாசனை அடித்தோன் சித்தன்.
வாசனை, வாசனையை கொன்றேன் சித்தன். இதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். வாசனைனா என்ன? ஒரு பூவுக்கு ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனை அது இல்லை, கண்ணை கட்டிட்டாங்கப்பா. ஒரு ரோஜா பூவை வந்து என் மூக்கட்டை வைக்கிறாங்க, கண்ணை கட்டிட்டாங்க, இருக்கிறது ரோஜாவான்னு தெரியாது. ஆனால் மூக்காண்டை வச்சு பார்த்தோன்னே அந்த வாசனையை பார்த்தோன்னே ரோஜா தான் வைக்கிறேன்னு தெரியும். அப்போது ரோஜாவோட குணம் எங்கே இருக்குதுன்னா அதோட வாசனையில் இருக்குது. என்னோட குணம் எங்கெங்கே இருக்குது? என்னோட செயலில் இருக்குது. அந்த செயல் தான் வாசனை. என்னோட மனசில் சதா சிந்தனை ஓடு தெரியுங்களா, அதுதான் வாசனை. அந்த வாசனை என்னதுன்னா ஸ்மெல்லு கிடையாது, மூக்கால் மோகிறது கிடையாது. நம்ம மனசில் உருவாகிற எண்ணங்கள் தான் வாசனை. அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையும். அந்த வாசனையை எழும்பக்கூடிய இடத்துலயே அடித்து காலி பண்ணணும்.
தட்டி வைக்கணும்னு சொன்னாங்களா? அதை ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ரமணர் சொல்லுவார், ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லா மனுஷனும் இந்த உலகத்தில் எனக்கு உனக்குன்னு யாருக்கும் பேதம் இல்லாமல் மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயந்தான். எல்லார் மனசுலும் எண்ணங்கள் உதிச்சிக்கினே இருக்கும். எண்ணங்கள் உதிச்சினே இருக்கணும். உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கப்பா. நீ என்ன பண்ணணும்னா, எங்கே உதிக்குதோ அதுக்கிட்ட நீ போராட்டம் பண்ணாத. என்ன இப்படி யோசனையாக போயினுக்குதுன்னா அதுக்கிட்ட வேதனைப்படாத. உன் எண்ணம் எங்கே உதயமாகுதுன்றதை நீ முதல்ல போ, அப்படியே ரிவர்ஸில் போன்றார். எண்ணம் எங்கேயோ ஒரு இடத்துல உதிக்குது. என்ன சாமி? ஒரு பொருள் ஏதோ ஒரு எண்ணங்கள் வந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தேடி அந்த எண்ணம் எங்கே உதிச்சதோ அந்த இடத்துல அதை ஆஃப் பண்ண கற்றுக்க. யார் சொல்கிறது? ரமணர் சொல்கிறார். நீ தப்பிச்சு கரையிறதுக்கான வழி எண்ணங்கள் கூட போராடுறதில்ல, எண்ணங்களே வராமல் இருக்கிறது. அதுதான் வாசனை. மனசோட வாசனை எண்ணங்கள். ஒரு பூவோட வாசனை நமக்கு எப்படி தெரியுமோ, உன்னோட மனசோட வியாக்கியானம், உன்னோட மனசோட அந்த உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எப்போ தெரியும்னா, நான் என்னோட சிந்தனைகள்லாம் தெரிஞ்சிடும். புரியுதா? அதுதான் வாசனை. அதை எலுமணியத்திலேயே அதை அடித்து காலி பண்ணுன்னு அவர் சொல்கிறார். எண்ணங்களே வரவிடாத, வந்ததுக்கிட்ட போராடாத. புரியுதா? அது சாமர்த்தியம் வேணும். அது யாருக்கு பொருந்தும்? ரமணருக்கு பொருந்தும். உடனே நாலுலேருந்து பாம்பு அடிக்கிற மாதிரி ஒரு தடி வச்சு நம்ம உட்காந்து பண்ணோம்னா உட்காந்து நமக்கு தான் அனகலமாகும். ஏன்னா மனம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அதில் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு தெரியாது. ஒரு குளம் இருக்குது சாமி, ஒரு குளம் இருக்குது, அதில் எந்த விதமான காற்று கீத்து எதுவும் இல்லைன்னா அது நிசப்தமாக இருக்குது. ஆனால் ஒரு காற்றோட அலைப்பட்டால் கூட அதோட தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எண்ணன்ற ஒரே ஒரு கல் வந்த உடனே மனசு தானாக சிந்திக்க ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. அப்போது தொடர்ந்ததுக்கிட்ட போகாதப்பா, தொடங்கின இடத்துலையே அதை அடிச்சிடு. அவிச்ச வித்தே முளையாது. அந்த மாதிரி உன் எண்ணங்களை அவிக்க கற்றுக்கினா அது எங்கே புறப்படுதோ அங்கேயே நீ அதை தோன்ற விடாமல் தடுத்தா உனக்கு முக்தி மோட்சம் நிச்சயம்.